பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நமக்கு இன்றைக்கு தேவன் தம்முடைய வசனத்தை வெளிப்படுத்தி தம்முடைய அன்பினால் நம்மை நிறைத்து அவருடைய அன்பில் நிலைத்திருக்க பண்ணுகிறார். யோவான் பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அந்த சமயத்தில் அவருடைய சீஷரில் இயேசுவுக்கு அன்பானவனாய் இருந்த ஒருவன் இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்தான். ராபோஜனத்தின் பொழுது இயேசு கிறிஸ்துடைய மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்த அப்போஸ்தலர் யோவானை குறித்து அந்த வசனம் சொல்லுகிறது. இந்த நிருபத்தை அவர்தான் எழுதுகிறார். ஆனால் தன்னுடைய பெயரை அவர் அங்கே சொல்லாமல் இயேசுவுக்கு அன்பானவனாய் இருந்த ஒருவன் என்று சொல்லி தன்னை குறித்து அங்கே சொல்லுகிறார். இந்த சுவிசேஷத்தில் ஐந்து தடவை தன்னை இயேசுவுக்கு அன்பான சீடன் என்று சொல்லி தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளுகிறார். இது அவர் தன்னுடைய பெருமையில சொல்லாமல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய அன்பில நிலைத்திருக்கிற ஒரு மனுஷனாக, இயேசு கிறிஸ்து தன் மேலே வைத்திருக்கிற அந்த அன்பில் அவர் உறுதியாக இருக்கிறபடினால அப்படி சொல்லுகிறார். ஆனால் பல நேரங்களில் விசுவாசிகள் தாங்கள் கடந்து போகிற நெருக்கடிகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், இழப்புகள், தாமதங்கள் அதெல்லாம் சந்திக்கும் பொழுது அவங்க சொல்லக்கூடிய காரியம், கர்த்தர் எங்களை மறந்துட்டாரு, கர்த்தர் எங்களை தள்ளிட்டாரு, எங்கள் மேலே இரக்கம் காட்ட மாட்டேங்கிறாரு, தம்முடைய கிருபைகளை எல்லாம் அடைத்து கொண்டார், அவருடைய அன்பு எங்களுடைய வாழ்க்கையில ருசி பார்க்க முடியல அப்படிங்கிறதாக சொல்லிவிடுகிறார்கள். அப்படி சொல்லுகிறார்கள் என்கிறதையும் எழுபத்தி ஏழாவது சங்கீதம் ஏழு எட்டு அந்த வசனங்களை நம்ம வாசிக்கும் பொழுது அறிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் அதே வசனம் தான் நமக்கு சொல்லுகிறது, அது தங்களுடைய பலவீனத்தினால அவர்கள் சொல்லுகிறார்களாம். உள்ளான மனுஷனில் ஆவிக்குரிய பலவீனத்தினால தான் பல நேரங்களில் அப்படி புலம்புகிறவர்களாக ஆகிவிடுகிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் பதினான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் சொல்லுகிறார், பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நான் உங்களில் அன்பாயிருக்கிறேன், என்னுடைய அன்பில் நிலைத்திருங்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். அவர் நம்மை அன்பு செய்கிறார். பிதா கர்த்தராகிய இயேசுவை அன்பு செய்கிற அளவுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை அன்பு செய்கிறார். அது குறைய போகிறதும் இல்லை, மாறப்போகிறதும் இல்லை. ஆனால் அவர் சொல்லுகிறார், என்னுடைய அன்பில் நீங்கள் நிலைத்திருங்கள் என்றால் என்ன அர்த்தம்? எந்த சூழ்நிலை நீங்கள் இருந்தாலும் சரி, இன்றைக்கு யாரோ உங்களை தவறாக பேசிவிட்டார்கள் அல்லது அன்பை எதிர்பார்த்து நீங்கள் காத்து கொண்டிருந்தீங்க, உங்களை ஏமாற்றிட்டாங்க இல்லையா, அவங்களுடைய அரவணைப்பு, அவங்களுடைய ஆறுதல், ஒரு தேறுதலாவது என்னை தேற்றுவார்கள்னு சொல்லி பார்த்தா அந்த தேறுதலும் இல்லை. தனிமையாக இருக்கிறேன், என்னுடைய வீட்டில் ஒரு தனிமையை நான் உணர்கிறேன், ஆறுதல் படுத்த யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைத்து ஏமாந்த ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது போல் உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, அந்த சூழ்நிலையிலையும் கூட நான் உன்னை அன்பு செய்கிறேன், நான் உன்னை அன்பு செய்கிறேன் என்கிற அந்த சத்தியத்தை நீ விசுவாசித்து அதில் நீ நிலைத்திருக்க வேண்டும் என்பதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்படி அவருடைய அன்பு மாறாததாக இருக்கிறபடினால அந்த அன்பிற்கு ஆழம் இல்லை, அகலம் இல்லை, நீளம் இல்லை, உயரம் இல்லை. எந்த சூழ்நிலையிலையும் கர்த்தர் உங்களை அன்பு செய்கிறார். ஏதோ ஒரு பாவத்தில் விழுந்துட்டீங்க, குற்றப்பழினால் வாதிக்கப்படுகிறீங்க, கர்த்தர் என் மேலே கோபமாக இருக்கிறாரா என்று சொல்லி நீங்கள் நினைக்கிற இந்த சூழ்நிலையும் கூட அவர் உங்களை அன்பு செய்கிறார். நம்ம மனம் வருந்தி மனம் திரும்பி அந்த பாவத்தை அறிக்கை செய்து விடும் பொழுது இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சகல பாவங்களையும் கழுவி சுத்திகரிக்கிறது. ஆனாலும் அந்த சூழ்நிலையில கூட அவர் உங்கள் மேல் வைத்திருக்கிற அன்பு மாறவில்லை. இப்போ இந்த விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கும் பொழுது உள்ளான மனுஷனில் வல்லமையாக இந்த சத்தியம் நம்மை பலப்படுத்தி விடுகிறது. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் உறுதியாக சொல்லுங்க, என் ஆண்டவர் என்னை அன்பு செய்கிறார், அவர் என்னோடு கூட இருக்கிறார், நான் கடந்து போகிற இந்த பாதையில் அவர் எனக்கு துணையாக வருகிறார், என்னை நிச்சயமாக இந்த காரியத்திலிருந்து விடுவிப்பார், என்னை தப்புவிப்பார், நான் எதிர்பார்க்கிற அற்புதத்தை அவர் செய்வார், என் ஜெபத்தை அவர் கேட்பார், என்னுடைய கண்ணீரை அவர் துடைப்பார், என்னுடைய தேவைகளை எல்லாம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் சந்திப்பார், அவர் என்னை அன்பு செய்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் திரும்ப திரும்ப உங்களுக்குள்ளாக நீங்கள் சொல்ல வேண்டும். உங்களுடைய ஆவிக்குரிய மனுஷன், உங்களுடைய ஆத்துமாவுக்கு நீங்கள் அதை சொல்லி அதில் நம்ம பலப்பட வேண்டும். அப்படி நம்ம அந்த விசுவாசத்தில் இருக்கும் பொழுது அவர் என்னை அன்பு செய்கிறார் என்ற அந்த சத்தியத்தில் நீங்கள் நிலைத்திருக்கும் பொழுது அதுதான் அவருடைய கற்பனைகளை, அவருடைய வார்த்தைகளை நம் கை கொண்டு நடக்கவும் நம்மை பலப்படுத்தி விடுகிறது. ஆண்டவர் சரீரத்தில் இருந்த அந்த நாட்களில் யோவானுக்கும் அவருடைய சகோதரன் யாக்கோபுக்கும் ஒரு பெயர் வைத்திருந்தார், இடி முழக்கத்தின் மக்கள் என்று சொல்லி சொல்லியிருந்தார். அவ்வளவு கோபக்காரர்கள், அவ்வளவு ஒரு பழி வாங்குகிற எண்ணம் நிறைந்தவர்கள். ஆனால் அவருடைய பிந்திய நாட்களை நீங்கள் பார்க்கும் பொழுது, பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட பொழுது தேவனுடைய அன்பு அவருடைய இருதயத்தில் ஊற்றப்பட்டு எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் என்னை கைவிடாமல் என்னோடு கூட இருந்து என்னை அன்பு செய்கிறார், எனக்கான வழிகளை அவர் ஆயத்தப்படுத்துகிறார், எனக்கு அற்புதங்களை செய்கிறார், என் மூலியமாக செயல்படுகிறார் அப்படிங்கிற அவர் விசுவாசித்தார் பாருங்க. ஆனால் அவருடைய பிந்திய நாட்களை நீங்கள் பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் யோவான் அன்பின் அப்போஸ்தலனாக அவர் மாறினார். அவரை மறுரூபப்படுத்தி விட்டது அந்த அன்பு. இன்றைக்கு இயேசுவின் பாதத்தில் இயேசு கிறிஸ்துடைய அன்பு உங்களை சந்திக்கிறது. இந்த சூழ்நிலையிலையும் கர்த்தர் உங்களை அன்பு செய்கிறார். உங்களை உள்ளான மனுஷனில் அவர் பலப்படுத்துகிறார். அவர் என்ன அன்பு செய்கலை என்று சொல்லி சொல்லக்கூடிய அந்த ஜனங்கள் தான் துன்மார்க்கமான பாவ வழிகளில் கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படியாமல் நடந்து விடுவார்கள். நீங்கள் இயேசு கிறிஸ்துவால் அன்பு செய்யக்கூடிய மகள், அவரால் அன்பு செய்யக்கூடிய மகன், அவருடைய கற்பனைகளை கை கொண்டு அவருடைய அன்பில் நிலைத்திருக்கும்படிக்காக அவர் உங்களை செய்து விடுவார். நாம் ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்களை ஆரம்பத்தில் அன்பு கூர்ந்தது போல முடிவு பரியந்தமும் எங்கள் மேலே அன்பு கூர்ந்து அந்த அன்பு மாறாததாக, எந்த சூழ்நிலையிலையும் எங்களை விட்டு விலகாததாக இருக்கிற அன்பிற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நாங்கள் துதிக்கிறோம். இன்றைக்கு எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் எந்த ஒரு நெருக்கடியில், எந்த ஒரு வருத்தத்தில், துக்கத்தில், ஒரு போராட்டத்தில் இருந்தாலும் என்னை அன்பு செய்ய யாரும் இல்லை, என்னை ஆறுதல் படுத்த யாரும் இல்லை, என்னை தேற்றுவதற்கு கூட யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளை என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய அன்பு பரிசுத்த ஆவியானவர் மூலியமாக நிரப்புவதாக. மகனே, நான் உன்னை அன்பு செய்கிறேன், மகளே, நான் உன்னை அன்பு செய்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய சத்தம் அவர்கள் ஆவியிலே செவிகளிலே கேட்பதாக. அவர்களை உள்ளான மனுஷனில் வல்லமையாக நீர் பலப்படுத்துவீராக. கர்த்தாவே, இந்த சூழ்நிலையிலையும் கர்த்தருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கை கொண்டு அவருடைய அன்பில் நிலைத்திருக்கிற பிள்ளைகளாக எங்களை நீர் பலப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, மெய்யாகவே கர்த்தர் உங்களை அன்பு செய்கிறார்.